வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ஒரு புதிய மாடல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பார்க்க போகிறோம். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயே இது ஒரு ட்ரை செக்மெண்ட் ஸ்கூட்டர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பார்த்தவங்களுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மேனுஃபேக்சர் எங்கே இருக்குது, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நேம் என்ன, இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ப்ரைஸ், இது எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க, எல்லா டீட்டெயிலும் இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னா நம்ம பெங்களூர் ஒயிட் ஃபீல்டில் இருக்க ஆட்டோ EV expo 2025 தான் வந்திருக்கோம். இதில் ஒரு புதிய ஒரு கம்பெனி பெங்களூர் பேஸ் இதில் பெங்களூர் பேஸ் பண்ண ஒரு கம்பெனி தான் igowise. அவங்களுடைய இப்போ ஒரு புதிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்தாங்க. இந்த electric scooter tri electric scooter கொண்டு வந்தாங்க. இந்த ட்ரை எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் இவங்க என்ன ஃபியூச்சர் புதுசாக கொண்டு வந்தாங்கன்னா, இது ஒரு செல்ஃப் பேலன்சிங். நம்ம நிறைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்லாம் பார்த்துருப்போம். செல்ஃப் பேலன்சிங் செக்மெண்ட் ஸ்கூட்டர் பார்த்தா நம்ம இந்தியாவில் ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா செல்ஃப் பேலன்சிங் வரும்போது வண்டி உங்களுக்கு கீழே விழக்கூடாது, அதுதான் உங்களுக்கு செல்ஃப் பேலன்சிங். அந்த மாதிரி தான் இந்த igowise பார்த்தா உங்களுக்கு இந்த ஒரு புதிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கொண்டு வந்தாங்க. இது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயே ட்ரை வீலர் செக்மெண்ட்டில் கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செல்ஃப் பேலன்சிங்லாம் எப்படி அப்படின்னா, நம்ம இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நம்ம ஆன் பண்ணுறோம். இதில் உங்களுக்கு சைட் ஸ்டாண்டும் கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சி பர்பஸ் உங்களுக்கு சைட் ஸ்டாண்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீ ஆன் பண்ணிட்டு இதில் உங்களுக்கு செல்ஃப் பேலன்சிங்கான ஒரு லாக் ஆன் ஆஃப் பட்டன் கொண்டு வந்தாங்க. அந்த ஆன் ஆஃப் பட்டனில் நம்ம ஆன் பண்ணிட்டா போதும், ஜஸ்ட் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தா வீல் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. நம்ம எவ்வளோ தான் ஷேக் பண்ணாலும் உங்களுக்கு எந்த வண்டி உங்களுக்கு செல்ஃப் பேலன்சிங்காக நிற்கும். உங்களுக்கு நம்ம சைஸ் ஸ்டாண்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு இந்த வண்டி ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு அந்த செல்ஃப் பேலன்சிங் பட்டன் நம்ம ஆஃப் பண்ணிட்டா மட்டும்தான் உங்களுக்கு பேலன்சிங் வராது. சடனாக உங்களுக்கு வண்டி சாயிற மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்குன்னா, நம்ம டூ வீலர் கார் செக்மெண்ட்லாம் பார்த்தா க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கும். அந்த மாதிரி தான் இது உங்களுக்கு இந்த செல்ஃப் பேலன்சிங்கான பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப். இதில் ஆன் ஆஃப்ல இருக்கும்போது, ஆனில் இருக்கும்போது நம்ம செல்ஃப் பேலன்சிங்கில் உங்களுக்கு எந்த ஒரு ட்ரபுளும் உங்களுக்கு வண்டி ஸ்டேபிளாக உங்களுக்கு நிற்கிது. இதுதான் இந்த வண்டியோட ஃபெசிலிட்டி ஃபியூச்சர்ஸ்ன்னு சொல்லலாம். சரி, இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக டிஜிட்டலே கொண்டு இருக்காங்க. கிளாக் இருக்குது, ஸ்பீடாமீட்டர், ஓடோமீட்டர், ட்ரிப்பு, பேட்டரிக்கான இண்டிகேட்டர் எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் லோட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு இந்த வண்டி ட்ரைவ் பண்ணும். வண்டி ட்ரைவ் பண்ணும்போது நல்ல ஒரு சூப்பராக இருந்தது. ஏன்னா இந்த வண்டி யார் யாருக்கு பர்பஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டால், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் பர்சனுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம வந்து ட்ரை ஸ்கூட்டர் செக்மெண்ட் எங்கன்னா கிடைக்குமா நிறைய பேர் கேட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களாம் ட்ரைவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஏக்கப்படுறாங்க. அவங்களாம் அந்த இந்த வண்டியெல்லாம் கிடைக்காத பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்தவங்களுக்கு இந்த வண்டி பார்த்தவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தவங்களுக்கு பெங்களூர் பேஸ் பண்ண ஒரு கம்பெனியால் வண்டியோட டிசைன்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு எல்இடி செக்மெண்ட் ஹெட்லைட்டில் கொண்டு இருக்காங்க. இண்டிகேட்டர் உங்களுக்கு ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காக கொண்டு இருக்காங்க. சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு சூப்பராகவே இருக்குது. அது ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
பில்ட் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இப்போ தான் இவங்க R&D பண்ணிட்டு இருக்கனால இவங்களோட இது டெமோ வெஹிக்கிள். ஆக்சுவலாக இவங்க பார்த்தா டிசம்பரில் தான் இவங்க ப்ராடக்ட் இவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. டிசம்பரில் ஜனவரியில் கண்டிப்பாக இந்த வண்டி வந்துடும்னு எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்களோட வண்டி எங்கே லான்ச் பண்ண போகிறாங்கன்னா பெங்களூர், மகாராஷ்டிரா, அதுக்கடுத்தது ஹைதராபாத், இந்த மாதிரி லொக்கேஷன் பாயிண்டில் இவங்க லான்ச் பண்ண போகிறாங்க. சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே எல்லாம் ப்ரீமியமாக இருக்குது. இதில் உங்களுக்கு ரிவர்ஸ் பட்டன் இருக்கான்னு கேட்பீங்க. இதில் ரிவர்ஸ் பட்டனும் இருக்குது. இந்த வண்டி நம்ம டிரைவ் பண்ணணும். டிரைவ் பண்ணும்போது ரிவர்ஸ் எடுக்கும்போது கூட பார்த்தவங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியாக இந்த வண்டியை ரிவர்ஸ் பண்ண முடியுது. அந்தளவுக்கு வண்டியோட குவாலிட்டி வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் ஃப்ரண்ட்லேயே டிஸ்க் இருக்குது. ரியல் ரெண்டு வீலுக்கும் பார்த்தா உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மோட்டார் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு செக்யூர்டாக கொண்டு வந்திருக்காங்க. பேட்டரி பார்த்தா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் ஸ்பேஸ் பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தோணும் இது கமர்ஷியல் பர்பஸுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணலாம் தோணும். ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் பார்த்தவங்களுக்கு இது ஒரு 75 கிலோ மூட்டை ஃப்ரண்ட்லேயே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு லார்ஜான ஸ்பேஸ் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஃப்ளோர் போர்டு கொண்டு வந்திருக்காங்க. அதில் பேட்டரி ஏன்னா இஷ்யூஸ் வருமா கேட்டால் வாய்ப்பே இல்லை. ஏன்னா உங்களுக்கு பேட்டரி கிரவுண்ட் கிளியர்ஸும் பார்த்தவங்களுக்கு மினிமம் ஒரு 160 லெவலுக்கு உங்களுக்கு கிரவுண்ட் கிளியர்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இதில் என்னென்ன பேட்டரி பேக் கொண்டு வந்திருக்காங்க பார்த்தா 2.2 kilowatts battery pack, 3.4, 4.4 என 3 பேட்டரி பேக் கொண்டு வந்திருக்காங்க. இதில் சிங்கிள் சார்ஜ் பண்ணால் எவ்வளோ கிலோமீட்டர் உங்களுக்கு ஐடிசி ரேட்டிங்கில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வண்டி ஒரு 90 கிலோமீட்டர் வரும். ஏன்னா 2.2 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக்னா உங்களுக்கு 90 கிலோமீட்டர்லேருந்து 100 வரலாம். ஆன் ரோடில் ட்ரைவ் பண்ணுவோம் கண்டிப்பாக ஒரு 70 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் வரலாம். டாப் ஸ்பீடு என்னென்னா கம்பெனி சைட் சொல்ல வருது உங்களுக்கு 70 கிலோமீட்டர் உங்களுக்கு டாப் ஸ்பீட் கொண்டு இருக்காங்க. இதில் 3 ரைடிங் மோட் ஆப்ஷன்ஸும் இதில் கொண்டு இருக்காங்க. இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தா உங்களுக்கு அஃபிஷியலாக இந்த வண்டி அவங்க நெக்ஸ்ட் மந்த் டிசம்பர் அல்லது ஜனவரி லான்ச் பண்ணும்போது தான் அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிய வரும். இந்த வண்டி நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ண வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பின்னாடியே பார்த்தவங்களுக்கு 2 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். குஷனும் ரைடிங் பொசிஷனும் இந்த பில்லியன் பொசிஷன் ஷீட்டும் மோஸ்ட்லி பில்லியன் பொசிஷன் ஷீட்லாம் பார்த்தாலும் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பொறுத்தவரைக்கும் பார்த்தா பில்லியன் பொசிஷன்லேயே நம்ம ஒரு பெரிய ஒரு பாக்ஸே வைக்கலாம் மாதிரி அந்த அளவுக்கு கொண்டு இருக்காங்க. தேவையான நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் ஆக்சுவலாக வந்து இந்த வண்டியில் ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இல்லை. பக்கத்தில் இருக்கிற வண்டியை பார்த்தா உங்களுக்கு ரிமூவ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த வண்டிக்கு இருக்கனால அந்த வண்டியை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வண்டி பார்த்தவங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு. அதே போல் பார்த்தவங்களுக்கு ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் பர்சன் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் பார்த்தா இந்த வண்டி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த வண்டி நம்ம தமிழ்நாடு சைடில் வந்தால் இன்னும் நல்லாவே இருக்கும். அதே போல் ப்ராடக்ட் அவங்களுடைய சர்வீஸ் மெயின். ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுலாம் ஒரு பெரிய இஷ்யூஸ் கிடையாது. சர்வீஸ் மெயினாக தேவை. அவங்களோட ப்ராடக்ட்டும் பார்த்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய கிடைக்கணும், டீலர்ஸ் கிடையாது ரீச் ஆகணும். அந்த மாதிரி இருந்தால் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நம்ம இந்தியாவில் ஒரு சூப்பரான ஒரு மார்க்கெட் செக்மெண்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு அஃபிஷியலாக அவங்க லான்ச் பண்ண தான் தெரிய வரும். நீங்கள் ஃபர்தராக நீ டீட்டெயில்ஸ் ஏன்னா பார்க்குற மாதிரி இருந்தால் கூட igowise அவங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கலாம். ஃபியூச்சர்ஸ் எல்லாமே டீட்டெயில் தெரியும். நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேறு எதனா என்கொயரி என்ன பண்ணுறதா கூட igowise அவங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் அஃபிஷியலாக போய் பார்த்தவங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நாம ஐகோவைஸோட ஒரு புதிய ட்ரை செல்ஃப் பேலன்ஸ் ஸ்கூட்டர் நம்ம பார்த்துப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.